Hello viewers, welcome to Dindigul Dhool Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப ரொம்ப அழகான பன்னீர் ரோஜா. இந்த ரோஜா பூவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஊட்டி ரோஸு அப்படின்னு எத்தனையோ கலர் கலரான ரோசஸ் வந்தாலும் ரொம்பவே வாசமான மருத்துவ குணம் நிறைந்த மிக மிக அழகான ரோஜா பூ எது அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம இந்த பன்னீர் ரோஸை தான் சொல்லுவோம். இது நம்ம வீட்டில் ரொம்ப அழகாக பெரிய புஷ் மாதிரி படர்ந்து வளர்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், முக்கியமாக இந்த ரோஜா பூவு வந்து வளர விடாமல் தடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இந்த செடிக்கு என்ன, அதை எப்படி நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பூவுக்கு பக்கத்தில் இருக்க இலைங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு பூச்சி வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண மாதிரி இருக்கும். இது rose நல்லா விரும்பி வளர்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பிரச்சனை நம்மளோட செடிங்களில் இருக்கிறதுனாலயே நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் மொட்டுக்கள் கம்மியாகும், இலையெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டு ஒரு ஸ்டேஜில் எந்த வந்து பூக்கள் செடிகள் எல்லாமே வந்து வாடி போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இதை நம்ம வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், வேப்பெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த வேப்பெண்ணெயை நல்லா தண்ணியில் கலந்துக்கணும். க கலந்து பின்னாடி அதை ஸ்ப்ரே அடிக்கிற பாட்டில்ஸ் விற்கும். எம்டி பாட்டிலில் நம்ம இந்த தண்ணியும் வேப்பெண்ணையும் கலந்துக்கிறோம் இல்லைங்களா, இதை ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ஈவினிங் டைமில் ஒரு ஃபோர்ஸாக வந்து இதை இலைங்களில் ஸ்ப்ரே பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பூக்கள்லையோ இல்லை அதுக்கு அடியிலையோ இல்லை இலைக்கு அடியிலையோ சின்ன சின்ன முட்டைங்களை நம்ம நல்லா நோட்டீஸ் பண்ணால் பார்க்க முடியும். அதுவுமே நம்ம அடிக்கிற ஃபோர்ஸில் போயிடும். ப்ளஸ் அந்த வேப்ப எண்ணெயில் இருக்கிற ஆயில் தன்மையும் அந்த கசப்பு தன்மையும் மேலே மேலே பூச்சிக்கள் வரவும் விடாது. இருக்கக்கூடிய முட்டைகளுமே வந்து அது அப்படியே வந்துட்டு பொறிக்காமல் அந்த பூச்சியோடைய தொந்தரவு நாளடைவில் நமக்கு குறைஞ்சி போகும். இது வந்து ஒரு நல்லாவே பலன் தரக்கூடிய, எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் இருக்கிற இந்த செடிக்கு நல்லாவே பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி அழகாக புஷ்ஷு மாதிரி பன்னீர் ரோஜா வரணும் அப்படின்னு சொன்னால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கடையில் விற்கக்கூடிய இந்த சின்ன ரோஜா பூவை நீங்கள் முதல்ல வந்து மண்ணில் இது மாதிரி நட்டு வச்சு அதை நல்லா பாதுகாப்பாக வளர்த்தா நம்ம வீட்லேயும் நல்லா படர்ந்து பெரிய ரோஜா பூவாக நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய செடியாக இந்த பன்னீர் ரோஜாவை நம்ம மாற்ற முடியும். நீங்கள் இந்த இலைங்களில் இந்த பூச்சி வெட்டு இல்லாமல் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது. அந்த மாதிரி பூச்சியுடைய தொந்தரவு இல்லை அப்படின்னு சொன்னால் பூக்கள் இந்த மாதிரி நிறைய மொட்டு விட்டு ரொம்பவே அழகாக பூக்கும். இந்த ரோஜா பூவோட இதழ்கள் இருக்கு இல்லையா, அது காஞ்சாலுமே அதை தண்ணிக்குள்ளே நல்லா போட்டு ஊற வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதை முகம் கழுவணும் அப்படின்னு சொன்னால் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. தொட்டியில் நல்லா வளர்ந்த பின்னாடி இந்த செடியை மண்ணுக்கு மாற்றி நல்லா பாதுகாத்திங்கன்னா புதர் மாதிரி பெருசாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வியூவர்ஸ். Thank you.